தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள். கடலூர் நகரில் அனுமதியுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷேர் ஆட்டோக்கள் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் ஷேர் ஆட்டோவை விட சிறிய அளவிலான அபே ஆட்டோக்களும் அதிக அளவில் இயக்கப்படுகின்றன. சவாரியாக செல்ல வேண்டிய அபே ஆட்டோக்கள் எல்லா இடத்திலேயும் நிறுத்தி பயணிகளை ஏற்றி இறக்குவதால் தங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்படுவதாக கூறி இதற்கு அபே ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என காவல்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் மனு அளித்து உரிய நடவடிக்கை எடுக்காததால் தங்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்து கடலூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் வளாகத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.